உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Siragadikka Aasaigal heroine Gomathi Priya அவங்களுடைய சொந்த வீடு போச்சு, நகையெல்லாம் போச்சு, இது எல்லாம் ஒரு வருடத்தில் போச்சு. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்க plus two cut off mark என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா one ninety one point seven five. இவ்வளோ மார்க் எடுத்து எதுக்கு சீரியல் பக்கம் வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேச போகிறோம். அவங்க அப்பா தவறி போகும்போது ஃபோன் சிக்னல் கிடைக்காம ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ முடிக்கும் போது ஒரு சில டேக்அவே நிச்சயமாக வந்து இருக்கும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி ரெஃபர் பண்ணும்போது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக குக்கு எஃப்எம்ல க்ரைமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நிறையா ஒரு ஒரு ஃபேமிலி ஓரியன்டான வெப் சீரியஸாக இருக்கட்டும், லவ் ஓரியன்டான வெப் சீரியஸாக இருக்கட்டும், இப்படி நிறைய வெப் சீரியஸும் உங்களுக்கு எபிசோடு எபிசோடாக கேட்க முடியும். மின்சார பூவே அப்படின்ற ஒரு வெப் சீரியஸ் நீங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டே ஒரு வெப் சீரியஸாக கதையை வந்து அப்படி வந்து கேட்கலாம். வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. ஸோ நீங்கள் புக்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களும் குக்கு எஃப்எம்ல கேட்கலாம். அதற்கான ட்ரையலாக நீங்கள் வந்து ஒன் வீக் வந்து ஃப்ரீயாகவே குக்கு எஃப்எம்ல எல்லா விஷயங்களையும் அக்சஸ் பண்ண முடியும். ஒன் வீக்குக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட் ஸ்டார்ட் ஆயிரும். Kuku F M ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன், உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. நான் லைஃப்பில் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்புவேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சீரியல் ஹீரோயினுடைய ஜேர்னி வந்து பேச போகிறோம். இதில் என்ன டேக்அவே இருக்க போகுது ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்ற ஒரு சீரியல் நீங்கள் நைன்டிஸ் கிட்டாக இருந்தால் அந்த சீரியலை மேபி பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அந்த சீரியலை பார்த்து வான்மதி அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து மாட்டுத் தொழுவத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அந்த சீரியல் ஹீரோயின் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்றதுனால அதில் அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதற்கப்புறம் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு படித்து என்னுடைய லைஃப்பில் அந்த கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்ற சீரியல் மூலியமாக தான் நான் ஐஏஎஸ் ஆனேன் அப்படின்னு வந்து அவங்களுடைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. Siragadikka Aasai சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ரெகுலராக பார்க்குற சீரியலில் ஒன்று. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதில் வர்றாங்களே மீனா, மீனா தான் அந்த கேரக்டர் நேம் சிறகடிக்க ஆசையில். ஸோ அந்த மீனா வந்து டாக்டர்டா அப்படின்னு சொன்னாங்க. எப்படிம்மா நீ டாக்டர்னு சொல்கிற அப்படின்னா, நான் யூடியூப்பில் பார்த்தேன்டா அப்படின்னாங்க. ஸோ அந்த டாக்டர் சீரியல் ஆர்டிஸ்டாக இருக்கா, இதை வச்சு ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுறா அப்படின்னு சொல்லும்போது இவங்க டாக்டரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க டாக்டர் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. அந்த யூடியூப்ல ஏதோ ஒரு இதில் தகவல் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது படிப்பில் பயங்கரமாக மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து மதுரை பொண்ணு, மதுரையில் கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. டென்த்தில் அவங்களுடைய மார்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி நாலு. ப்ளஸ் டூவில் அவங்களுடைய மார்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அவங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு.
இவ்வளோ மார்க் எடுத்த பொண்ணு ஏன் வந்து சீரியல் பக்கம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் எடுத்து பார்த்தீங்கன்னா, மதுரைக்கார பொண்ணு நரிமேடு அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் வந்து இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா என்ன மாதிரியான ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க அக்கௌண்டன்ட், அதாவது ஜுவல்லரி ஷாப்புக்கெலாம் வந்து அவங்க வந்து பூர்வீகமாக தலைமுறை தலைமுறையாக அக்கௌண்டன்ட் அப்படின்ற ஒரு வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நரிமேட்டில் வந்து ஒரு சின்ன வீட்டில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோமதி அவங்களுடைய அப்பா, கோமதி பிரியாவினுடைய அப்பா ஒரு நல்ல வீடு வந்து கட்டுறாங்க, சொந்த வீடு வந்து கட்டுறாங்க. ஸோ நல்ல காசு வருது, சொந்த வீடு கட்டிட்டாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மதுரையில் ஒரு சில பிரான்ச்சஸ் ஹோட்டல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய பொருட்செலவுலேயே ஹோட்டல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஹோட்டல் ஆரம்பித்து ஒரு வருடத்தில் ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகுது. ஒரே வருடத்தில் அம்மாவினுடைய நகை எல்லாத்தையும் வித்துறாங்க. சொந்த வீடு கோமதி அவர்கள், கோமதி பிரியா அவர்கள் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது கட்டின வீடு, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது வேற வழியே இல்லாமல் வீடை ஒரே வருஷத்துல வித்துறாங்க. மறுபடியும் வாடகை வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளை காப்பாத்துறதுக்கு இனிமேல் உன்னோட படிப்பை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல சொல்றாங்க. அன்னையிலிருந்து படிக்கிறது மட்டும் இல்லாம அம்மாவோட சேர்ந்து தையல் வேலைகள் பண்றது, இந்த ஓரம் அடிக்கிற மாதிரியான வேலைகள் பண்றது, பாசி கோர்க்கிறது, அம்மா ஒரு சில சமையல் வேலைகளும் பண்ணுவாங்க. இப்படி அம்மாவோட சப்போர்ட்டிவா இருக்கிறது மட்டும் இல்லாம படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு கார்பரேஷன் ஸ்கூல்ல, தமிழ் மீடியம் ஸ்கூல்ல நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் டே நைட்டாக படித்து டென்த்து ஸ்டாண்டர்டில் நானூற்றி எழுபத்தி நாலு மார்க் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளஸ் டூலையும் நல்ல மார்க் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து கோமதி பிரியா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, உன்னுடைய முடிவுகளை நீயே எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் பேப்பர் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. அப்படி பேப்பர் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த விஷயத்தின் மூலமாக தந்தி, அப்புறம் தினமலர் இவங்கெல்லாம் வந்து வழிகாட்டி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க பார்த்தீங்களா, மாணவர் வழிகாட்டின்னு சொல்லிட்டு ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் வந்து போகிறாங்க. போனதில் அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்த மார்க்குக்கு இந்த one ninety plus cut off எடுத்திருக்கோம், இதற்கு வந்து ஸ்காலர்ஷிப்பில் ஏதாவது காலேஜில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்ற காலேஜில் இவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பில் சீட் கிடைக்குது. இவங்க ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டால் ஃபீஸ் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட வேணாம்னு சொல்லிடுறாங்க. வெறும் எக்ஸாம் ஃபீஸ் கட்டினா போதும். நீங்கள் வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு வர்றது, அப்புறம் சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறது, இந்த மாதிரியான ட்ராவல் ஃபீஸ் மட்டும் தான் நீங்கள் செலவழிக்க போறீங்க. மற்றபடி நீங்கள் எந்த காசும் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்காலர்ஷிப்பில் C I T Chennai Chennai institute of டெக்னாலஜியினுடைய chairman அவர்கள் சேர்மன் அவர்கள் ஸ்ரீராம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மா உனக்கு மட்டும் இல்லை, அங்கே ஸ்காலர்ஷிப்பில் வர ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் சொல்றாங்க, உங்களுக்குலாம் நான் ஸ்காலர்ஷிப்பில் சீட் வந்து தந்திருக்கேன், நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, தொடர்ச்சியாக காலேஜும் நல்லா படிங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மினிமம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது வந்து நீங்கள் படித்து முடிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு நடந்தாலும் சரி, பத்து வருஷம் கழிச்சு நடந்தாலும் சரி, நீங்கள் ப்ராமிஸ் பண்ண வேண்டியது இதுதான். எனக்கு எதுவும் பண்ண தேவையில்லை, இந்த காலேஜுக்கு எதுக்கும் பண்ண எதுவும் பண்ண தேவையில்லை, ஆனால் ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்கிட்டு தான் படிக்க வைக்கிறது.
Gomathi Priya அவர்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஏதாவது வேலை பார்க்குறது, வேலை பார்த்துட்டே படிக்கிறது. ஏன்னா கொஞ்சம் காசும் தேவைப்படுது, குடும்பத்தையும் காப்பாற்ற. அப்போ அந்த சேர்மன் அவர்கள்ட்ட சொல்லும்போது ஸ்ரீராம் சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம காலேஜில் சாட்டர்டே சண்டேல இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து நடக்கும், அதற்கான சென்டர் வந்து நம்ம காலேஜ். ஸோ அப்படி நடக்கும்போது அங்கே வர்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு சில வேலைகள், சிஸ்டமில் ஹெல்ப் பண்ணுறது, அப்படி ஒரு சில வேலைகளுக்கு ஆட்கள் தேவை, ஸ்டூடெண்ட் தேவை, நீங்கள் வாலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணுங்கள், அதற்கு உங்களுக்கு முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லிட்டு சனி ஞாயிறில் இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் வந்து பார்க்குறாங்க கோமதி பிரியா. அவங்களுக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகிறாங்க. ரெண்டு இடத்துல செலக்ட் ஆகிறாங்க. ஒன்று திருவான்மியூரில் செலக்ட் ஆகிறாங்க, கோர்லேயே செலக்ட் ஆகிறாங்க. அவங்க படித்தது வந்து ஈஸின்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸிலே வந்து செலக்ட் ஆகிறாங்க. செலக்ட் ஆனது அப்படின்றது திருவான்மியூரில் மட்டும் இல்லாமல் பெங்களூரில் ஒரு கம்பெனிலையும் செலக்ட் ஆகிறாங்க. ஸோ திருவான்மியூரில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க்கு ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, சனி ஞாயிறு அங்கே லீவு, சும்மா இருக்கும், அப்போ ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், ஏதாவது வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு சிலருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு ஒரு சின்னதாக வருவாங்கள்ல, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வருவாங்கல்ல, ஸோ அந்த இதுக்கு வந்து இவங்க வர்றாங்க. அவங்களுக்கு தெரியாது காசுலாம் தருவாங்களான்னு, ஒரு கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி வரும்போது தௌசண்ட் ருபீஸ் வந்து அன்றைக்கி வந்துட்டு போனதுக்கு பே பண்ணுறாங்க. அருண் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டிங் டைரக்டர் இருப்பாங்க, அவங்க மூலியமாக தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கிது. ஸோ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை மட்டும் இல்லாமல் கேபிஒயில் அந்த க்ரௌடில் போய் உட்காருவாங்கல்ல, அப்படி உட்கார்றது. இப்படி சனி ஞாயிறுகளில் ஒரு சில பார்ட் டைம் ஜாப் மாதிரி இதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பண்ண ஆரம்பிக்கும் போது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற ஒரு சீரியல் மிர்ச்சி செந்தில் அண்ணா வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த சீரியலில் தங்கச்சி கேரக்டர் வந்து பண்ணுறாங்க. சனி ஞாயிறு லீவுகளில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை லீவ் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீ தங்கச்சி கேரக்டர் பண்ணுற, ஒழுங்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பண்ண மாட்ற, நிறைய டேக் வாங்குறீங்க, நிறையா வந்து தப்பு தப்பாக சொல்கிறீங்க டைலாக்ஸு, என்ன வந்து டைலாக் அப்படியே படித்து ஒப்பிக்கிறீங்க, வேலைக்காகாது, எத்தனை பேர் கனவுகளோடு இந்த ஃபீல்டுக்கு வர்றாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் திட்டு வாங்குறாங்க. அப்படி திட்டு வாங்கும் போது நாம் இருவர் நமக்கு இருவர் அந்த தங்கச்சி ரோல் வந்து பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த ஃபீல்டில் நம்மளால் நிறையா சம்பாதிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம திருவான்மியூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க கம்பெனியில் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணுறோம். ஸோ அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சனி ஞாயிறுகளில் வேலை பார்க்குறோம். ஏன்னா நம்ம தம்பியும் படிக்க வைக்கணும், தங்கச்சியும் படிக்க வைக்கணும், அம்மாவையும் பார்த்துக்கணும், அந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா அப்பா வந்து பிஸ்னஸ் லாஸுக்கு அப்புறம் பெரிய அளவில் அடுத்து அவருக்கு வருமானமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சியில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இறங்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த திருவான்மியூர் வேலையை விடுறாங்க. விட்டது மட்டும் இல்லாமல் பெங்களூரில் இன்னும் சில மாதங்களில் ஒரு ஆஃபர் வரப்போகுது நல்ல சேலரியில் அப்படின்ற ஒன்று தெரிஞ்சு தான் வேலையை விடுறாங்க. வேலையை விட்டுட்டு இந்த கேப்பில் நம்ம சின்சியராக இந்த சீரியலுக்கு வந்து ஏதாவது ஒரு சீரியலுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், ஒரு வேளை இதில் கிளிக் ஆனால் இன்னும் நிறையா சம்பாதிக்க முடியும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் எடுக்கிறாங்க. அப்படி முயற்சிகள் எடுக்கும் போது கேரளாவில் ஒரு பைலட் ஃபிலிம்காக வசந்த்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பைலட் ஃபிலிம்காக நீங்கள் இந்த கூத்துப்பட்டறையிலலாம் ட்ரைனிங் எடுங்க நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூத்துப்பட்டறை ட்ரைனிங்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க.
அப்படி ட்ரைனிங் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடிப்பை கொஞ்சம் கற்றுக்குறாங்க. நடிப்பை கற்றுக்கிட்டு பாலா சாரனுடைய வர்மா அந்த படத்தில் நர்ஸ் கேரக்டர் வந்து பண்ணுறாங்க கோமதி பிரியா அவர்கள். அதற்கப்புறம் ஓவியா அப்படின்ற ஒரு சீரியலில் முந்நூறு பேர் ஆடிஷனுக்கு வர்றாங்க. இவங்க கொஞ்சம் நடிக்க கற்றுக்கிட்டாங்க, பார்க்குறதுக்கு இன்னோசென்ட்டாக இருக்காங்க, ஊர்க்கார பொண்ணு மாதிரி இருக்காங்க. அப்படிங்கும் போது அந்த ரோலுக்கு செட் ஆகிறாங்க, ஆப்டாக இருக்காங்க ஓவியா ரோலுக்கு. அப்போ அந்த ஓவியா அப்படின்ற சீரியலில் கமிட் ஆகுறாங்க. அதில் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலைக்காரன் அப்படின்ற ஒரு சீரியலில் கமிட் ஆகிறாங்க. கமிட் ஆகி இவிபியில் ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க vijay tv சார்பாக. அப்படி ஷோ பண்ணிட்டு இருக்கும் போது இவிபியில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு சில நேரம் க்ரௌடு அதிகமாக இருக்கும்போது அந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலே வந்து போகாது. அப்படி சிக்னல் போகாமல் இருக்கிற வந்து டைமில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பாண்டிச்சேரியில் விபத்தின் காரணமாக தவறி போயிடுறாங்க. அப்படி தவறி போகும்போது இவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சிக்னலே கிடைக்கல. அவங்க கூட இருந்தவங்களுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அப்படியும் வந்து சிக்னல் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஷூட் முடிஞ்சோடனே கால் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஷூட் முடிஞ்சோடனே கால் பண்ணால் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் அப்பாவை போய் பார்த்துட்டு வராங்க. அப்பா இருக்கும் போதே குடும்பத்தினுடைய நிறைய பொறுப்புகள் வந்து இவங்களுக்கும் இவங்க அம்மாவுக்கும் தான் இருந்தது. அப்பா தவறுனதுக்கப்புறம் இன்னும் பொறுப்புகள் வந்து அதிகமானது. அதற்காக ஒரு வேலை அப்படின்னு இல்லாமல் ரெண்டு மூணு வேலைகளையும் கோமதி பிரியா அவர்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி பண்ண ஆரம்பிக்கும் போது தெலுங்குல ஒரு சீரியல் வாய்ப்பு கிடைக்குது, அதுவும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தெலுங்குற சீரியல் முடிச்சதுக்கப்புறம் Siragadikka Aasai அப்படின்ற சீரியல் தமிழில் வருது, அது சூப்பர் ஹிட் சீரியலாக மாறுது. அதே சீரியலை மலையாளத்தில் எடுக்கிறாங்க. ஸோ மலையாளத்தில் எடுக்கும் போது ஸோ இங்கே பதினஞ்சு நாள் Siragadikka Aasai தமிழில் பண்ணுறாங்க, அங்கே பதினஞ்சு நாள் வந்து மலையாளத்தில் Siragadikka Aasai சீரியல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா சீரியலும் வந்து பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ தெலுங்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க, ரியாலிட்டி ஷோவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து சொந்த வீடு கட்டி அந்த சொந்த வீடு அப்படின்றது கனவாகவே போயிருச்சு. நம்ம குடும்பத்துக்காக, அம்மாவுக்காக, தம்பிக்காக, தங்கைக்காக நம்ம ஒரு வீடு கட்டணும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தங்கச்சியும் தம்பியும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சுட்டாங்க. அவங்களுடைய லைஃப்பையும் செட்டில் பண்ணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளும் போயிட்டு இருக்கு. அம்மாவும் வந்து பார்த்துக்கணும், அவங்களுக்கும் ஒரு சொந்த வீடுன்ற கனவு இருக்குது அப்படின்ற அந்த அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சேர்மனுக்கு கொடுத்த அந்த வாக்கையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய காலேஜில் மறுபடியும் சீஃப் கெஸ்ட்டாக ஒரு தடவை கூப்பிட்டுருக்காங்க. அந்த சீஃப் கெஸ்ட்டாக போகும்போது எங்கெல்லாம் மேடை கிடைக்குதோ அந்த மேடைகளெல்லாம் கோமதி பிரியா சொல்கிறது வந்து எனக்கு வந்து நான் நடிச்சுட்டு இருந்தாலும் என்னோட படிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தது. ஒரு சில காரணங்கள்னால நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்றதுனால ஸோ நான் பார்ட் டைமாக ஒரு வேலை பார்க்க போக ஆரம்பித்தேன். அப்படி தான் ஆக்சிடெண்ட்டாக என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ஃபீல்டுக்குள்ளே வர ஆரம்பித்தேன். நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக என்னுடைய சேர்மனுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி ஒரு குழந்தை இல்லை, ஒரு பையனை இல்லை, ஒருத்தவங்களை இல்லை, கண்டிப்பாக நிறைய பேரை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயும் வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஜேர்னியில் எனக்கு இம்ப்ரெசிவாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நார்மலாக நடிக்கணும்னா படிக்கணுன்ற அவசியம் இல்லை, மீடியா ஃபீல்டுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி ரீல்ஸ் மோகம் ஆயிடுச்சு. எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோ போடுறோம், பேசுகிறோம், இதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டிவி போயிடலாம், நம்ம மீடியா போயிடலாம், நம்ம யூடியூப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோண ஆரம்பிக்குது. அவ்வளோ பேர் மெசேஜ் அண்ட் மெயிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஐ ஓப்பனிங்கான விஷயம் என்னென்னா, நடிப்புக்கு படிப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. ஏன்னா இந்த மீடியா ஃபீல்டில் இப்போ இந்த நடிப்பு ஃபீல்டில் வரீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிளிக் ஆகும், அஞ்சு வருஷம் கிளிக் ஆகும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து அஞ்சாறு வருஷம் தேடியும் வாய்ப்பு கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் உங்களை பயமுறுத்தலை, உங்களை நடிக்க வேணாம்னு சொல்லலை, உங்களை மீடியாக்குள்ளே வர வேணாம்னு சொல்லலை. நீங்கள் மீடியாக்குள்ளே வரணும்னாலும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இப்போ கோமதி பிரியா Siragadikka Aasai மீனா கேரக்டர் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை எனக்கு சீரியல் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னா நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா குழந்தைகளுக்கு டியூஷன் எடுப்பேன், ஒரு இருபது பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்தாவது என்னுடைய காலத்தை என்னையால் கடக்க முடியும், எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது என்னுடைய படிப்புன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி vijay tv டிடி அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஏகப்பட்ட ஷோஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க சீரியல் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அவங்க படிப்பை விடவே இல்லை. நான் ப்ளஸ் டூ முடிச்சதுலேருந்து அவங்க வந்து டிவியில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாலும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தாங்க, you UG, அதுக்கப்புறம் வந்து ட்ராவல் அண்ட் டூரிசம் வந்து பண்ணாங்க, அதில் எம்ஃபில் பண்ணாங்க, யூனிவர்சிட்டி ஹோல்டராக மாறினாங்க, அதில் பிஹெச்டி இன்னைக்கு ட்ராவல் அண்ட் டூரிசமில் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு காலில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது விஜய் டிவியில் ஆங்கராக பண்ண முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது அவங்க பிஹெச்டி முடித்த ட்ராவல் அண்ட் டூரிசம் தான். அது ரிலேட்டடாக ஒர்க்கு இன்னைக்கு வந்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் மீடியா வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, மீடியா என்னையே வேணாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த டைமில் நான் லெக்சரராக மாறுவேன். அது வந்து ஒரு நம்பிக்கை ஊன்றுகோல். அதே மாதிரி விஜே பிரியங்கா வந்து எம்பிஏ முடிச்சிருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் இது வேணான்னு தோணுச்சுன்னா நான் வந்து என்னுடைய படிப்பு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு, மியூசிக் போட்டுட்டு இருக்காரு, இருந்தாலும் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. ஏன்னா அவங்க அப்பாலாம் ப்ரொஃபஸர். ஒருவேளை எனக்கு இதெல்லாம் வேணான்னு தோணுச்சுன்னா நான் லெக்சரிங் லெக்சரராக மாறிடுவேனே ஒரு பீரியடில், அதுக்கு வந்து என் படிப்பு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இது எங்கள் அப்பா அம்மா சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உங்களுடைய பேஷனை நோக்கி நீங்கள் எந்த ஃபீல்டு போகணும்னு நினச்சாலும் நான் பேஷனை நோக்கி தானே போக போகிறேன், படிப்பு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். நீங்கள் பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து நிறைய சொத்து இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் மிடில் கிளாஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பேஷனை நீங்கள் அடையணும்னா கூட, உங்களுடைய பிஸ்னஸ் கனவை நீங்கள் அடையணும்னா கூட உங்களுக்கு படிப்பு முக்கியம் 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 அப்படின்ற ஒரு விஷயத்த தலையில் அடித்த மாதிரி சொல்லணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கமே. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இப்போ ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களால் முடிஞ்சால் கரஸ்லையாவது ஏதாவது படிச்சுக்கிட்டே இருங்க. அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.
உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.